அம்மாவுடைய அரசை வழிநடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இவ்வளவு 8 மாவட்டத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், தினகரன் அவர்கள் MLA, தினகரன் அவர்கள் MLA 25 எம்எல்ஏக்கள் மேல போய் சந்திச்சிருக்கிறாங்க.
சார், அதே போன்று சார்,
அதெல்லாம் ஒரு த்ரெட்டும் கவர்மெண்ட் கிடையாது. ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னது மாதிரி 2021 2021 வரை அம்மாவுடைய ஆட்சி தொடரும். அதன் பிறகு இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல அரசை, அம்மாவுடைய அரசை வழிநடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2021 வரை முதலமைச்சராக தொடருவார்கள். அது மட்டுமில்லாமல் மீண்டும் மக்களை சந்தித்து 2021க்கு பிறகு அம்மாவுடைய ஆட்சி தான் தமிழிலே மலரும்.
சார், கட்சியோட
சார், அந்த எம்எல்ஏ மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
கட்சியோட தலைமை யாரு சார் இப்போதைக்கு? கட்சியோட தலைமை யாரு?
கட்சியுடைய தலைமை யார்
அந்த அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா சார் MLA மேல?
கட்சி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு இருக்கிறாருங்க.
என்ன கேள்வி?
தங்க தமிழ்ச்செல்வன் MLA உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் பதவி கூட.
அருமை நண்பர் தங்க தமிழ்ச்செல்வன் சொன்னதை யாரும் பொருட்படுத்த தேவையில்லை. Just ignore that.
Sir?
30 MLAs have met Dhinakaran today. 30 MLAs have met with Dhinakaran. Any threat to your government? Why do they meet them? They're all from your side.
தனிப்பட்ட முறையில் அவர்கள் சந்தித்திருப்பார்கள். நோ, தனிப்பட்ட முறையில் அவர்கள் சந்தித்திருப்பார்கள்.
In English, sir.
எனவே அதை ஒரு அரசியலாக்க கூடாது. எனவே அதற்கும் நிலையான ஆட்சி நடைபெறுகின்றது, அது தொடரும். அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை.
சார், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் சார்,
சார், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுமா இல்ல அது அவங்களுடைய சொந்த இதுன்றனால விட்டுலான்றீங்களா?
சார் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இப்ப வந்து சிறையில இருக்கிறாரு. துணை பொதுச் செயலாளர் கட்சி பணியிலிருந்து ஒதுங்குங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்ப அதிமுகவுக்கு தலைமை யாரு? கட்சி அலுவலகம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு சார்?
ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டவாறு, நான் குறிப்பிடவில்லை, நாங்கள் குறிப்பிட்டவாறு என்று சொன்னால் கட்சியிலே வழிகாட்டும் குழு இருக்கின்றது. அந்த வழிகாட்டும் குழு அதனுடைய அடிப்படையிலே கட்சி வழிநடத்தப்படுகின்றது. எனவே அது குறித்து கட்சியை வழிநடத்துவது குறித்து எந்த பிரச்சனையும் எழவில்லை. ஆட்சியை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திறம்பட அம்மாவுடைய அரசை வழிநடத்துகின்றார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு அம்மாவுடைய அரசிலே எல்லா வித நன்மைகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். சில பேருக்கெல்லாம் கவலை இருக்கின்றது, அது குறித்து நான் தெரிவிக்கவில்லை.
Sir, your
மூன்றாவது அணி உருவாகிற மாதிரி இருக்கு.
Your response in English for one question. In English, 30 MLAs have met Dhinakaran. Is your government under threat? Why do they meet them?
It's not related to the issue of the quantum that determine the majority. See, we are having the absolute majority, that is not at all issue. They met Dinakaran means that is, they may be the personal meeting. That won't be mixed with the politics, okay?
So would you
Sir, உங்களுக்கு நிதியமைச்சர் பதவியை வழங்கியதே Sasikala
consider TTV as a threat? Sir, in
Consider TTV as a threat to the party?
No threat for Amma's government. Amma's government rule will be till 2021, and thereafter we met the people, again we will come back to the power. Okay, thank you.